இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையிலான மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர்ல முதல் டி டுவெண்டி போட்டி மழையால கைவிடப்பட்டுச்சு. இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில ரிங்கு சிங் அடிச்ச சிக்ஸ் ஸ்டேடியம்ல இருக்க கண்ணாடிலாம் செதற விட்டாலும் அந்த மேட்ச்ல டக்வர்த் லூயிஸ் முறையில ஐந்து விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க தென்னாப்பிரிக்கா. இந்த தொடரை சமன் செய்ய மூன்றாவது போட்டியில ஜெயித்தே ஆகணுங்கிற கட்டாயத்தோட களமிறங்கினாங்க இந்திய அணி.
அணி
தென்னாப்பிரிக்கா டாஸை வென்று ஃபீல்டிங் தேர்வு செய்ய இந்திய அணி முதல்ல பேட்டிங் செய்தாங்க. ஓபனர்ஸா களமிறங்கின சுப்மன் கில் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இணையில சுப்மன் கில் எட்டு ரன்கள்ல நடைய காட்டினாரு. சுப்மன் கில் எவ்வளவு மோசமா பர்ஃபார்ம் பண்ணாலும் அவருக்கு பதிலா ருத்ராஜ ட்ரை கூட பண்ண மாட்டாங்க இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட். சரி, அது வேற கதை. இப்ப மேட்சுக்கு வருவோம். கில்லுக்கு பிறகு வந்த திலக் வர்மாவும் டக் அவுட். ஆனா அதன் பிறகு ஜோடி சேர்ந்த சூரியகுமார் யாதவ் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் கூட்டணி சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சாளர்கள் வீசின பந்துகளை அடிச்சு ஆடி ரன் சேர்த்தாங்க. இருபது ஓவர் முடிவுல ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி ஆறு பந்துகளை நூறு ரன்கள் விளாசி இருந்தாரு. இது வரைக்கும் அறுபது டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் ஆடி நான்கு சதங்கள் விளாசி இருக்கிறாரு சூரியகுமார் யாதவ். டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள்ல அதிகம் சதம் அடிச்சவர்கள் பட்டியல ரோஹித் சர்மா மற்றும் கிளென் மேக்ஸ்வெல்லோட முதல் இடத்துல இருக்கிறாரு சூரியகுமார் யாதவ்.
டி எஸ்
யசஸ்வி ஜெய்ஸ்வால் நாற்பத்தி ஒரு பந்துகள்ல அறுபது ரன்கள் அடிச்சிருந்தாரு. இருநூத்தி இரண்டு ரன்களை நூத்தி இருபது பந்துகள்ல எடுத்தா வெற்றி நாட துவங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்ஸ்மேன்கள் கல்யாண ரிசப்ஷன்ல போட்டோ எடுத்துட்டு கிளம்பி போறது போல கிரீஸுக்கு வந்ததும் அவுட் ஆகி பெவிலியன் போறதுமா இருந்தாங்க. இதற்கு நடுவுல நல்லா ஆடிட்டு இருந்த டேவிட் மில்லர் ஜடேஜா பந்து வீச்சுல அவுட் சைடு எட்ஜ் பட்டு wicket keeper Jitendra Sharma catch பிடிக்க இது அம்பையர் அவுட் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி, டிஆர்எஸ் போலான்னு பார்த்தா அந்த சமயம் இது தொழில்நுட்ப கோளாறால டிஆர்எஸ் போக முடியாதுன்னு அம்பையர் சொல்லிட்டாரு. இந்திய அணி பேட்டிங் பண்ணும் போதும் சுப்மன் கில்லோட எல்பிடபிள்யூ லெக் ஸ்டம்ப் மிஸ் ஆச்சு. ஆனா கில் டிஆர்எஸ் போகல. இந்த மேட்ச்ல இந்திய அணி டிஆர்எஸ் போக வேண்டிய நேரத்துல போகல. டிஆர்எஸ் கேட்கணும்னு நினைக்கும் போது டிஆர்எஸ் வேலை செய்யல. இந்த மேட்ச் நடந்த பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தன்னோட இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடின குல்தீப் யாதவுக்கு பர்த்டே கிஃப்டா ஐந்து சவுத் ஆப்பிரிக்கன் பேட்ஸ்மேன்கள் தங்களோட விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போனாங்க. இரண்டு புள்ளி ஐந்து ஓவர் வீசின குல்தீப் யாதவ் பதினேழு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை தட்டி தூக்குனாரு. தென்னாப்பிரிக்க அணி தொண்ணூத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அந்த அணியில அதிகபட்சமா டேவிட் மில்லர் முப்பத்தி ஐந்து ரன்களும் கேப்டன் ஐடன் மார்க்ரம் இருபத்தி ஐந்து ரன்களும் அடிச்சிருந்தாங்க. இந்த ஆட்டத்தோட ஆட்ட நாயகனா சூரியகுமார் யாதவ் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு இந்த தொடரையும் சமன் செய்தது இந்திய அணி. இந்த மேட்ச்ல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் நடந்ததுங்க. தென்னாப்பிரிக்கா அணி பேட்டிங் பண்ணும்போது ஃபீல்டிங் செஞ்சுக்கிட்டு இருந்த கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கு கால் மடங்கி இன்ஜுரி ஆகிடுச்சு. அதனால அதன் பிறகு இந்த ஆட்டத்தோட இரண்டாம் பாதியில பெரும்பாலும் இந்திய அணியின் கேப்டனா செயல்பட்டது வைஸ் கேப்டனான நம்ம ரவீந்திர ஜடேஜா தாங்க. இதுதான் அவர் இந்திய அணிக்கு தலைமை தாங்கிய முதல் ஆட்டங்கிறது குறிப்பிடத்தக்கது. வர டிசம்பர் பதினேழாம் தேதி இந்த இரு அணிகளும் மோதுற மூன்று ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடரோட முதல் ஆட்டம் நடைபெறவிருக்குது. இந்த இந்திய ஒரு நாள் கிரிக்கெட் அணிக்கு தலைமை தாங்க போறது கே எல் ராகுல். இந்த சீரீஸ்ல இந்திய அணி எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.